பிரியா சாப்பிட்டாச்சா? என்ன சமையல் மதியம்? அண்ணி சாப்பிட்டீங்களா? என்ன சமையல்? யாரெல்லாம் இருக்கீங்க? அனைவரும் மெசேஜ் போடுங்க. இந்த வேலை எனக்கு தான் இல்லை. நீ ஆட்டையெல்லாம் வித்தாச்சு. ஹாய் பிரியா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பிரியா இருக்கியா? ஆடு வித்துட்டீங்களா? நீ ரெண்டு ஆடு இருக்குன்னு சொன்னீங்க, என்னாச்சு? அதையும் வித்துட்டீங்களா? பாருங்கள், இயற்கை எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு தெரியுதா என்னன்னு தெரியல எனக்கு. இது வந்து எங்கள் சோளக்காடு. பாப்பா ஹாஸ்டல் இல்லை, நீ இன்னும் ஹாஸ்டல் போகல, ஊருக்கு போயிருக்காங்க. இன்னும் ஹாஸ்டல் கூப்பிடல, கூப்பிட்டா மட்டும்தான் போக முடியும் ஹாஸ்டல். கூப்பிட்றாங்களா என்னன்னு ஒன்றும் தெரியல. பாப்பா தம்பி ரெண்டு பேருமே ஹாஸ்டலுக்கு போகிற மாதிரி பண்ணியிருக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் பேசலாம் வாங்க. வெளியவே நிற்காதீங்க, உள்ளே வந்து பேசலாம். அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். ஆமாம், வித்துட்டோம் அண்ணி. நாங்கள் கேட்டோம்ல, சொல்லிருக்கலாம்ல. எப்போ விற்றீங்க? என்னைக்கு விற்றீங்க? எவ்வளோ கொடுத்தீங்க? பிரியா இருக்கியா?
மயில் புளிய மரத்தில் மயில் கத்துது பாருங்க. எங்கன்னா அங்கே பாருங்க தெரியுது, அந்த மரத்தில் தான் கத்துது. மயில் கூட்டம் நிறைய நைட்டில் வந்து அங்கே தான் உட்காரும் மயில். இது பாருங்க கடலச்செடி.